50வது திருப்பாடல். யம பயம் நீங்க பிரார்த்தனை. யமதர்மராஜா விடமாட்டார். அந்த எருமமாடு நேரத்துக்கு வந்து நிற்கும். தாமதமா வந்ததா சரித்திரமில்லை. கார்மாமிசை காலன்பரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். முருகா, அந்த யமன் வரும் முன்னாலே நீ வர வேண்டும், எருமமாடு வரும் முன்னாலே உன் மயில் வர வேண்டும் என்று கேட்கக்கூடிய பாடல் இது. எதுக்கும் பயப்படாதவன் யமனுக்கு பயப்படுவான். அந்த அச்சம் எனக்கு நீங்க வேண்டும், நீ காப்பாற்ற வேண்டும் என்பது இந்த பாடல். நான் உன் திருப்புகழை போற்றுகிறேன், அதனாலே என்னை காப்பாற்ற வேண்டும். திருப்புகழ்னா ரெண்டு அர்த்தம். ஒன்னு, பொதுவாக எல்லா பக்தி நூற்களையும் குறிப்பது. ரெண்டு, அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழை மட்டும் குறிப்பது. எப்படி வேணாலும் அர்த்தப்படுத்திக்கலாம். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் போற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அதென்ன படிக்கும் திருப்புகழ்? அறிஞர்கள் ஆராய்ந்து தேடி படிக்கும் திருப்புகள்னு அர்த்தப்படுத்தணும். சான்றோர்கள், அறிஞர்கள், பக்தர்கள் தேடி படிக்கும் திருப்புகழை நான் போற்றுவேன். கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். எவன் பாசக்கயிறு வீசி என் உயிரை பிடிக்கும் சமயத்தில் நீ வந்து அஞ்சேல் என்று அருள வேண்டும்.